அண்ணே உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணும்.
நம்ம வாய் வேற சும்மா இருக்காரா சாமி? இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டியதான்.
கூட்டத்துல பச்சை சட்டக்காரன் எஸ்கேப் ஆகுறான்.
என்ன பேசணும்?
என்ன கைய பிடிச்சிருத்தியா?
என்ன பேசுவோம்?
எம்பி கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, அவ்வளவுதான். பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க, நான் பேசாம போயிடுறேன்.
பதினஞ்சு லட்சம் பேரோட பிரதிநிதி தானே எம்பி.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் அண்ணே வணக்கம்ண்ணே.
இருங்க இருங்க.
போன தடவை ஜெயிச்சிய வாழ்த்துக்கள். ஐந்து ஆண்டுகளாக இந்த பக்கம் வந்து இந்த கிராமத்துக்கு என்ன செஞ்சிய?
நீங்க என்ன கேட்டீங்க?
என்ன தகராறு வரும்?
ஏய்யா, நான் சரியா பேசுறேனா? ரொம்ப கரெக்ட் கரெக்ட்.
ஐந்து ஆண்டுகளாக இந்த பக்கம் வந்து இந்த கிராமத்துக்கு என்ன செஞ்சிய?
நீங்க என்ன கேட்டீங்க?
ஊரை விட்டுரு.
என்ன ஊரை விட்டுரு?
என்ன
கேட்டா
பயங்கரமான
கல்லூரி மங்க, புரியும்படியா கேப் இல்லாம பேசுங்க.
என்ன கேப் இல்லாம பேசுங்க?
இல்ல, அதே பெரிய பிரச்சனை.
என்ன என்ன
அண்ணே இருங்கண்ணே இருங்கண்ணே.
யார் யா தண்ணியை கெடுத்தது? அண்ணா தண்ணியை
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா. சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு சொல்றா.
நீங்க தண்ணியை குடுத்தீங்க, நீங்க தண்ணியை குடுத்தீங்க. குடுக்க வேண்டிய நேரத்துல நீங்க தண்ணியை குடுக்க வேண்டிய நேரத்துல நீங்க தண்ணியை குடுக்கல.
பாத்துனே தடுமாறி வில பாத்தியே.
டேய், கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணு ஓட்டுச்சா?
மீசே இல்ல, அப்புறம் எங்கிட்டு மண்ணு ஓட்டுறது?
நம்ம மக்கள் இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஏழப்பட்ட மக்கள் இருக்காங்க, நம்ம ஆள் இருக்கிறாங்க. இந்த டேங்கை எவனும் பா பார்க்க மாட்டேன்றான், இதை உடனே கலெக்டர்கிட்ட சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி நான் செய்யலைன்னு சொல்லியிருந்தா உங்களுக்கு அத்தனைக்கு நீங்கள் பேசுறதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
டேய், இந்த காது உடையிற பட்ஸ் குறு குறு வந்து என்ன குழப்பறான்? வாங்கடா.
எப்படி சொன்னாங்க? நாங்க சொல்லிட்டேன், சொல்லல. சொன்னதுக்கு கவுன்சிலர்கிட்ட சொல்லணும்டாங்க, அப்புறம் ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட சொல்லணும்டாங்க, துணைத் தலைவர்கிட்ட சொல்லணும்டாங்க, எல்லாத்தையும் பெட்டிஷன் கலெக்டர் இங்க வந்தாங்க, அவங்ககிட்டயும் கொடுத்துட்டாங்க.
இப்போ உங்களுக்கு சொல்லியாச்சு
சொல்லியாச்சு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
மேடம், இது எந்த பஞ்சாயத்து?
வெள்ளலூர் பஞ்சாயத்து.
மேடம், வெள்ளலூர் பஞ்சாயத்துல மேடம். ஏய், என்னையா கிடக்கு?
ஹலோ,
அது ஒரு அது ஒரு சின்ன பாலம் மேடம்.
ஒரு அடி
அந்த அந்த ஒரு அடி வைப்பு ஒன்று மட்டும் அந்த சுடுகாட்டுக்கு ஒன்று.
அதை எம்எல்ஏ வாலே சாதிக்க முடியலையா? என்ன சாதிக்க சொல்றாங்க? ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா? இது கஷ்டமப்பா.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அந்த மேலூர் பிடிஓ இருப்பேன், அவன்கிட்ட நான் யாருன்னு பேசுகிறேன், அவன் போய் பார்த்து மேடம் அந்த எலெக்ஷன் முடிஞ்சோடனே அதை ஆரம்பிச்சு விட வச்சிருக்கோம் மேடம்.
கையை விட்டாத, கையை விட்டாத, செத்தா ஒன்னா சாவோம். ஆஹா, அதடி போற மாதிரி வர்றாங்கடா. ஐயோ, ஊரு ஒண்ணு புரிட்டாங்கப்பா.